மருத்துவக்குடி. ஒரு தமிழ் ஆசிரியர் அவர் சொல்வார், நாமெல்லாம் குலம் கோத்திரம் என்று சொல்கிறோம். அதை குடி குலம் என்று சொல்வார். சாரங்கபாணி என்ற ஒரு தமிழ் வல்லுனர் அவர் சொல்வார், மருத்துவக்குடி. மருத்துவக்குடி என்றால் மருத்துவம் பார்ப்பவர்கள், வைத்தியர் என்று நாம் சொல்கிறோம். அவர்கள்தான் பல ஊர்களில் அவர்கள் வைத்தியம் பார்ப்பார்கள், மருத்துவம் செய்வார்கள். நாட்டு வைத்தியம்தான் பொதுவாக. இவர்கள் எல்லோரும் அந்த மருத்துவ குடி என்று சொல்வதுண்டு. அந்த சாரங்கபாணி ஐயா அவர்கள்தான் அப்படி சொல்வார். இது பல நாடுகளில் கூட இந்த குடி இருக்கும். அவர்கள் எல்லோரும் சேர்த்துதான் அந்த குலம் என்று சொல்வார். இது புதியதாகத்தான் இருக்கும். அதை பற்றி அவர் சொல்வதை மற்றவர்கள் கேட்டால் நான் தெரிந்து கொண்டதால் அதை பற்றி இந்த குடி எப்படி வந்தது, குலம் எப்படி வந்தது என்பதை நான் சொல்கிறேன். மருத்துவக்குடி, மருத்துவம் பார்ப்பவர்கள். இதையே திருவள்ளுவர் எப்படி சொல்கிறார்? திருவள்ளுவர் காலம் இரண்டாயிரம் வருடங்கள் என்று சொல்கிறோம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அல்லது அப்பொழுது மருத்துவத்தை பற்றி திருவள்ளுவர் என்ன சொன்னார் என்பது நாம் நினைவில் கொள்ள வேண்டியது. மருந்தென வேண்டா யாக்கைக்கு அருந்தியது அற்றது உணின் என்று. நீ சாப்பிட்டதெல்லாம் செரிச்சிட்டுது, அதுக்கப்புறம் சாப்பிட்டீனா உனக்கு மருத்துவமே தேவையில்லை என்பதுதான் அதன் பொருள். அடுத்தபடியாக அதே திருவள்ளுவர் காலத்திலே திரிகடுகம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. சங்க காலத்தில், சங்க காலம் என்றாலே அது மதுரையில் புலவர்கள் ஒன்று கூடி அவர்கள் பாடிய பாடல்கள்தான் அந்த சங்க பாடல், சங்க காலம். அதில் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்றாக அவர்கள் பிரித்துள்ளார்கள். அந்த மூன்றாவது சங்கத்தில் பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல் கணக்கு என்று ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பதினெண் கீழ்கணக்கு என்பதில்தான் திருக்குறள் வருகிறது. மற்றொன்று திரிகடுகம் என்ற ஒரு நூலும் மருத்துவ நூலும் வருகிறது. திரிகடுகம், திரி என்றாலே நமக்கு ஆங்கிலச் சொல் போல தோன்றும், ஆனால் அது ஒரு தமிழ்ச்சொல். திரி என்றாலே மூன்று. விளக்குக்கு திரிவை என்று சொல்லுவோம். இங்கே திரி என்பது மூன்று, த்ரீ ஆங்கிலத்தில் சொல்வோமே த்ரீ, அது திரி கடுகம். கடுகம் என்றாலே மூன்று பொருள்கள். அது என்ன மூன்று பொருள்கள்? சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த மூன்றையுமே நன்றாக வெயிலில் உலர்த்தி பொடி செய்து அதை அந்த பொடியை சுத்தப்படுத்தி சலித்து, சல்லடையால் சலித்து அந்த பொடியை எடுத்து அதில் வெந்நீரில் சுட வைத்த தண்ணீரில், நன்னீரில் அதை தண்ணீருடன் நாம் எடுத்து உடலில் எடுத்துக்கொண்டால் அல்லது தேனை கலந்து அதை நாம் குடித்தால் நம் வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த நச்சுகள் போய்விடும் என்பதுதான் அதனுடைய பொருள். நம் உடலில் நச்சுத்தன்மை எப்படி வருகிறது என்றால், நான் சாப்பிட்ட உணவு செரிக்காமல் போகும் பொழுது வயிற்றிலே பல பிரச்சனைகள் உண்டாகிறது, வலி உண்டாகிறது, மந்தத்தன்மை உண்டாகிறது. இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் இந்த திரிகடுகத்தை நாம் ஒழுங்காக தினமும் காலையோ மாலையோ தேவைக்கு ஏற்றது போல் அதை நாம் சாப்பிட்டு வந்தால் நம் வயிற்றிலே செரிமானம் நல்ல விதமாக நடக்கும். பொதுவாக வயிற்றிலே மலம் தங்கிவிட்டால் சாப்பிட்ட உணவு வயிற்றை விட்டு குடலை விட்டு அது வெளியே போக வேண்டும். ஒருவேளை அப்படி போகாமல் தங்கிவிட்டால் நச்சுத்தன்மை நம் குடலிலே வந்து சேரும். அதனால் வாயு உற்பத்தி உண்டாகும், பல பிரச்சனைகள் உடலுக்கு ஏற்படும், நோய் வந்து சேரும். இதையெல்லாம் சேர்த்துத்தான் அந்த திரிகடுகம் சொல்கிறது. கிடைத்தது இது மட்டும்தான், மற்றவைகளும் இருக்கிறது. அதை என்னால் தேடி எடுக்க முடியவில்லை. எனவே நண்பர்களே, மருத்துவக்குடி எப்படி வந்தது, அது பற்றி திருக்குறள் என்ன சொன்னது, திரிகடுகம் என்ன சொல்கிறது என்பதை நான் தெரிந்து வைத்திருந்ததை உங்களுக்காக நான் இந்த காலையில் சொல்கிறேன். இதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி திருக்குறள் அந்த மூன்று விஷயங்களை சொல்கிறது அல்லவா, அது போலவே நாமும் தெரிந்து கொண்டு பயன்படுத்தினால் ஒரு நல்வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் இதுவரை ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.